Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம tnpsc பொதுத்தமிழ் கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் பியில் syllabus wise test தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ இவ்வரிகளை பாடியவர்? So answer option B Avvaiyar. இரண்டாவது கேள்வி, அவல் என்ற சொல்லின் பொருள் தருக. இரண்டாவது கேள்வி, அவல் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி பள்ளம். மூன்றாவது கேள்வி, உரன் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி வலிமை. நான்காவது கேள்வி, மழு என்ற சொல்லின் பொருள் தருக. நான்காவது கேள்வி, மழு என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி கோடரி. ஐந்தாவது கேள்வி, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் என்ற அறிவியல் கருத்தை கூறியவர்? இது ரொம்பவே முக்கியமான கேள்வி. So answer option C Avvaiyar. ஆறாவது கேள்வி, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே என்று கூறியவர்? ஆறாவது கேள்வி ஆப்ஷன் டி மோசிகீரனார். ஏழாவது கேள்வி, தானை என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ படை. எட்டாவது கேள்வி, தென்கடல் வளாகம் பொதுமையின்றி இவ்வரிகள் யாருடையது? மேற்கோள்கள் எல்லாமே ரொம்பவே முக்கியமானது. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது கேள்வி, தென்கடல் வளாகம் பொதுமையின்றி இவ்வரிகள் யாருடையது? Option A Nakkeeranar. ஒன்பதாவது கேள்வி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று கூறியவர்? இதுவுமே முக்கியமானது. மேற்கோள்கள் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ மேற்கோள்கள் கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பதாவது கேள்வி, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று கூறியவர்? Option D Nakkeeranar. பத்தாவது கேள்வி, மா என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி விலங்கு. 11வது கேள்வி, நாழி என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
ஆன்சர் ஆப்ஷன் டி ஆகுபெயர். 12வது கேள்வி, துய்ப்பேம் இலக்கண குறிப்பு தருக. 12வது கேள்வி, துய்ப்பேம் இலக்கண குறிப்பு தருக. ஸோ இலக்கண குறிப்புலேருந்து ஒரு மார்க் வரும். ஸோ முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. 12வது கேள்விக்கு ஆப்ஷன் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்மை பன்மை வினைமுற்று. 13வது கேள்வி, கீழ்கண்ட புலவர்களுள் கோப்பெருஞ்சோழனின் அவைக்கள புலவர் யார்? 13வது கேள்வி, கீழ்கண்ட புலவர்களுள் கோப்பெருஞ்சோழனின் அவைக்கள புலவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கண்ணகனார். 14வது கேள்வி, கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்த பொழுது யாருடைய வருகைக்காக காத்திருந்தார்? இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஆன்சர் ஆப்ஷன் டி பிசிராந்தையார். 15வது கேள்வி, தொடை என்ற சொல்லின் பொருள் தருக. தொடை என்றால் ஆப்ஷன் பி ஆன்சர் மாலை. ஓகேவா? அடுத்ததா 16வது கேள்வி, பொன்னும் துகிரும் முத்தம் மன்னிய என்ற பாடலை பாடியவர். முக்கியமானது இது. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கண்ணகனார். 17வது கேள்வி, பொன்னும் துகிரும் இலக்கண குறிப்பு தருக. 17வது கேள்வி ஆன்சர் ஆப்ஷன் சி எண்ணும்மை. 18வது கேள்வி, களம் என்ற சொல்லின் பொருள் தருக. 18வது கேள்வி, களம் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி அணி. 19வது கேள்வி, சேய என்ற சொல்லின் பொருள் தருக. 19வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தொலைவு. 20வது கேள்வி, வரலாற்று குறிப்புகளை பாடல்களுள் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர் யார்? 20வது கேள்வி, வரலாற்று குறிப்புகளை பாடல்களுள் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பரணர். 21வது கேள்வி, அருகுலம் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி நீர் வற்றிய குளம். 22வது கேள்வி, கடா இலக்கண குறிப்பு தருக.
ஆப்ஷன் சி இசை நிறை அளபடை. 23வது கேள்வி, பல்சான்றீரே பல்சான்றீரே இவ்வரியை பாடியவர்? ரொம்பவே முக்கியமான கொஷின். ஸோ 23க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நரிவிருவு தலையார். 24வது கேள்வி, ஒருவன் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி யமன். 25வது கேள்வி, எரிந்திலங்கு சடைமுடி முனிவர் புரிந்து கண்ட பொருள் மொழிந்தன்று இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ புறப்பொருள் வெண்பா மாலை. 26வது கேள்வி, பிசிராந்தையார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன்? Answer option D Arivudai Nambi. 27வது கேள்வி, யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே இவ்வரிகளை பாடியவர்? Answer option C Pisiranthaiyar. 28வது கேள்வி, கல் என்ற சொல்லின் பொருள் தருக. இதெல்லாமே முக்கியமானது. ஸோ இதுலேருந்து ஒரு கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே புக்கில் இருக்கிறது தான். ஸோ நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 28வது கேள்வி ஆன்சர் ஆப்ஷன் சி ஒளிக்குறிப்பு. 29வது கேள்வி, தப என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி கெட. 30வது கேள்வி, யாண்டு பலவாக நரையில ஆகுதல் இவ்வரியை பாடியவர்? Answer option A Pisiranthaiyar. 31வது கேள்வி, இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் இவ்வரியை பாடியவர்? Answer option C Kudavayil Keerathanar. 32வது கேள்வி, உண்டால் அம்ம இவ்வுலகம் இவ்வரியை பாடியவர்? மிக முக்கியமான கொஷின். 32க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. 33வது கேள்வி, மிக புகழ் உலகம் எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே இவ்வரிகளை பாடியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெண்ணிக்குயத்தியார். 34வது கேள்வி, முனிதல் என்ற சொல்லின் பொருள் தருக.
ஆன்சர் ஆப்ஷன் டி வெறுத்தல். 35வது கேள்வி, மாட்சி என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி பெருமை. 36வது கேள்வி, தாள் என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி முயற்சி. 37வது கேள்வி, அம்ம என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. முக்கியமானது கொஷின். ஸோ 37க்கு ஆப்ஷன் சி அசைநிலை. 38வது கேள்வி, செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பறிப்பும் இவ்வரிகளை பாடியவர். இது எல்லாமே சிலபஸில் இருக்குது தான். ஸோ ரொம்பவே முக்கியமான கொஷின்ஸ் இது எல்லாமே. ஸோ 38க்கு ஆன்சர் ஆப்ஷன் பி முதுகண்ணன் சாத்தனார். 39வது கேள்வி, செலவு என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் டி வழி. 40வது கேள்வி, பல்தாரத்த என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி பல்வகைப்பட்ட பண்டம். 41வது கேள்வி, தகார் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இசை நிறை அளபெடைகள். 42வது கேள்வி, துப்பு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி வலிமை. 43வது கேள்வி, பெருவழி இலக்கண குறிப்பு தருக. ரொம்பவே முக்கியமானது. ஸோ 43க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பண்புத்தொகை. 44வது கேள்வி, கூம்போடு மீப்பாய் கலையாது இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option D Purananuru. புறநானூறுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கொஷின் வரும். ஸோ 2 கொஷின் வந்து இதுலேருந்து கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததான் 45வது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக இவ்வரிகளை இயற்றியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி வெண்ணிக்குயத்தியார். இவங்க எல்லாமே சிலபஸில் இருக்கவங்க. ஸோ முக்கியமானது. அடுத்ததான் 46வது கேள்வி, களந்தந்த பொற்பரிசம் கழைத்தோணியில் கரை சேர்க்குந்து இவ்வரிகளை பாடியவர். Answer option A Aiyur Mudavanar. முக்கியமானது. அடுத்ததான் 47வது கேள்வி, கலை உனக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
Answer option D Purananuru. 48வது கேள்வி, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்ற புறநானூற்று வரியை பாடியவர்? Answer option D Madurai Ilanaganar. முக்கியமானது, மதுரை இளநாகனார் தான் வந்து ஆப்ஷன், அதாவது சிலபஸில் இருக்காங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக 49வது கேள்வி, நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே என்ற புறநானூற்று வரிகள் யாரால் இயற்றப்பட்டது? Answer option A Avvaiyar. கடைசி கேள்வி, 50வது கேள்வி, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் என்று குடப்புலவியனார் யாருக்கு அறிவுரை கூறுகிறார்? Answer option C Nedunchezhiyan. So இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.